என்னடா இது, நம்ம எதிர்பார்க்காத விஷயம் நடந்துகிட்டு இருக்கே, பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நான் என்ன நடந்துச்சு நம்ம மகாநதியில், நம்ம விஜய் போயிட்டு நம்ம சிந்துக்கிட்ட வந்து சாரி கேட்குறாரு. அடுத்து நம்ம கிருஷ்ணாக்கிட்டேயும் வந்து சாரி கேட்குறாரு, சிந்துக்கிட்ட வந்து thanks சொல்கிறாரு. எதுக்கு சாரி, எதுக்கு thanks, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ வந்து முழுசாக பாருங்கள் கைஸ், அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு புரியும். நம்ம மகாநதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா, நம்ம விஜய் வந்து ஆஃபீஸை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. சரி, வீட்டுக்கு வந்த வாட்டி என்னன்னா நம்ம தாத்தா கூட பேசுகிறாரு. தாத்தா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பாட்டிக்கு இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியாமல் முழிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தியும் வந்துட்டு சொல்கிறாங்க. ஆமாம் தம்பி, நாங்கள் முழிச்சிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து தான் வந்து ஹெல்ப் பண்ணா, கண்டிப்பாக வந்துட்டு அவன் நம்ம பாராட்டணும், ஏன்னா அவ ஒரு நர்சிங் படிச்சுட்டு இருக்கா அப்படின்றது எங்களுக்கு அப்போ தான் தெரிய வந்துச்சு. ஆமாம், நானும் வந்துட்டு அவள் வந்து பண்ண வந்து அப்போ நான் வந்து விடலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தியும் சொல்கிறாங்க. நம்ம விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஐயோ என்னடா பாட்டிக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி பதறிட்டாரு. நான் வந்து பாட்டியை பார்க்குறேன் அப்படின்னு எந்திரிச்சாரு. உடனே பாட்டி வந்து உட்காந்தாரு. ஆமாம் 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 விஜய் உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சாங்க. அப்புறமா வந்துட்டு சுமூகமாக பேசிகிட்டு இருந்தாங்க. சிந்துக்கிட்ட போயிட்டு நம்ம வந்துட்டு thanks சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்த வாட்டி நம்ம முத்துமலரை பார்த்து உள்ளே வரலாமான்னு கேட்குறது, என்ன தம்பி இது உங்கள் வீடு, நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துமலர் வந்து கூப்பிட்றாங்க. முத்துமலருக்கு எப்போவுமே வந்துட்டு விஜய் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, இன்னமும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. அடுத்து விஜய் உள்ளே வந்துட்டு நம்ம சிந்துக்கிட்ட வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு, பரவாயில்ல நான் அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு. நம்ம காவேரி வந்து ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறேன். நீ நர்சிங் படிச்சிருக்கிறது எங்களுக்கு இப்போ தான் தெரியும். ஆமாம் நான் நர்சிங் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நீங்கள் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் கேட்குறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வேலை வாங்கி தர முடியுமா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நான் ஏதாவது வந்துட்டு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து யோசிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையில் வந்து கேஷ் இருந்துச்சு, அதை வந்து கொடுத்துட்டாரு நம்ம சிந்துக்கிட்ட. சிந்து வந்து வாங்க மறுத்தாரு. நம்ம முத்துமலர் வந்து தலையாட்டினோடனே ஓகே சிந்து வாங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ஏதாவது வந்து வேலை வந்து ரெடி பண்ண முடியுமா, ஏன்னா நான் படிச்சு நான் சும்மா தான் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நான் வந்துட்டு சம்பாதிக்கணும்னு எதிர்பார்க்குறேன். அன்மதன் எனக்கு வந்து இங்கே யாருமே தெரியாது, எனக்கு யாருமே இங்கே வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு பாவமாக வந்து நம்ம விஜய்கிட்ட கேட்குறேன். விஜய் வந்து சரி ஓகே உன்னோட ரெஸ்யூம் வந்து அனுப்பு, நான் வந்துட்டு ஏதாவது வந்து பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சப்போர்ட்டிவாக பேசிட்டு போகிறாங்க. அடுத்து வந்து முத்துமலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை தம்பி என்னோட பையனை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசணும், அவன் வந்து அந்த மாதிரி பையன்லாம் கிடையாது, நர்மதா கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிற கேரக்டரே கிடையாது, ஆனால் நீங்கள் வந்து நர்மதா கிட்ட தப்பாக நடந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அதெல்லாம் சத்தியமாக உண்மை இல்லை, என் பையனை நான் அப்படி வளர்க்கல, அவன் எதுக்காக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து மூஞ்சை கொடுத்து பேசுகிறவன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூஞ்சி உடஞ்சி போய் ஒரு மாதிரி மனசு உடஞ்சி போய் அவன் அமைதியாகிட்டான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா, நம்ம விஜயும் காவேரி வந்து வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது காவேரியால் நடக்க முடியல அப்படின்னு ஒன்று நம்ம விஜய் வந்து உட்கார வச்சா காவேரி போய் உட்காந்தாங்க. திரும்ப வந்து விஜய் வந்து எழுப்பி போட்டு வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அடுத்து நம்ம கிருஷ்ணா வந்து அந்த அதே அதே இடத்துல வராரு. வந்தவுடனே நம்ம கிருஷ்ணாவை பார்த்து நம்ம விஜய் வந்து சாரி அப்படின்ற நான் தெரியாமல் சொல்லிட்டேன், பரவாயில்ல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா நான் உங்கள் வீட்டில் யாருமே வந்துட்டு பேசுகிறதே கிடையாது, ஆனால் நர்மதா வந்து தான் இப்போ பேசுகிறாங்க, நீங்கள் வந்து நான் அவளை தங்கச்சியாக தான் பார்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து தப்பாக நடந்துக்கிற அப்படின்னு சொல்லும்போது எனக்கே ஒரு மாதிரி வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ணா வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி விஜய்கிட்ட வந்து அழுகுறாரு. ஒரு மாதிரி ஆயிடுச்சு விஜய்க்கு, என்ன பண்ணுறதுனே தெரியாமல், ஐயோ என்னடா இந்த பையனை போய் நம்ம வந்து இவ்வளோ தப்பாக வந்து பேசிட்டோமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ என்னென்னா எண்ட் ஆஃப் the ஸ்டோரியில் வந்து வீடு வந்து அப்படியே ஆஃப் ஆஃபாக பிரித்து கொடுத்துருவாங்களா என்னன்னு தெரியல. இன்னும் வந்துட்டு ஒரு மிஸ்ட்ரியாகவே ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை எப்போ வந்துட்டு இவங்க ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஓகே, பார்க்கலாம், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம மகாநதி சீரியல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது புதுசாக வந்து நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்டில் தெரிவிங்க கைஸ். என்னென்னா வந்துட்டு நம்ம நிறைய பேர் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க.